தமிழ்நாட்டின் தலைமகன் தமிழக முதல்வர் தளபதி அவர்களை கோவையே திரண்டு வந்து வரவேற்று வாழ்த்தியது. மக்கள் முகத்தில் கண்ட மகிழ்ச்சியை பார்த்து மக்கள் வெள்ளத்தில் மிதந்து சென்ற அவருடைய வாகத்த வாகனத்திலிருந்து தன் இருகரம் கூப்பி வணங்கி வாழ்த்து தெரிவித்தார். தலைவா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் நீதான் முதல்வர் என்பதை கோவை மக்களுடைய எண்ணம். உதயசூரியன் தமிழ்நாட்டு மக்களின் ஒரே சின்னம். அது தமிழ்நாடு முழுவதும் ஒளி வீசும். உம்மை தொடர்ந்து முதல்வராக இன்று போல் என்றும் நீயே வலம் வர உன்னை வைக்கும். கொங்கு மண்டலத்தில் உம் பாதம் படும்போதெல்லாம் கொங்கு மண்டலம் உயர்கிறது, வளர்ச்சி பெறுகிறது. கொண்டு கொங்கு மண் மக்களின் உள்ளத்தில் நீ உண்டு. கொங்கு மண்டலமே உனக்கு பின்னால் இப்பொழுது அணிதிரண்டு நிற்கிறது. உன் உழைப்பால் தமிழகம் உயர்ந்து நிற்கிறது. இந்திய ஒன்றியம் அதை வியந்து பார்க்கிறது. ஒன்றிய அரசின் புள்ளி விவரங்கள் அதற்கு சாட்சி பகிறது பகிர்கின்றது. உன் முகத்தை பார்த்தாலே போதும் என்பது மக்களின் எதிர்பார்ப்பு. நீதான் தமிழ தமிழ்நாட்டின் பாதுகாப்பு. உன்னால் கோவை வளர்கிற வளர்கிறது, அது கண் முன்னால் தெரிகிறது. உன் பாச முகத்தை காண மற்றுமொரு முறை எங்களுக்கு கிடைத்த வாய்ப்பு. உம்மை வரவேற்பதே கோவை மக்களின் விருப்பம். எங்கள் பொறுப்பு அமைச்சர், கழகத்தின் எஃகு கோட்டை, எவரும் நெருங்க முடியாத கழகத்தின் பாதுகாவலர், வைரம் போல் நெஞ்சு கொண்ட பண்பாளர், தொட்டதெல்லாம் வெற்றி என்பது எம் அமைச்சரின் சிறப்பு. கழகத்திற்கு கடுகளவு சேதம் வரவிட மாட்டேன் என்பது இவர் கழகத்தை துடிப்போடு நடத்தி செல்லும் பாணி. எங்கள் மின்சாரம் மற்றும் ஆயத்தீர்வு அமைச்சர் மாண்புமிகு செந்தில் பாலாஜி அவர்களின் அழைப்பை ஏற்று கவுண்டம்பாளையம் பகுதியிலிருந்து தளபதியை வரவேற்றும் வாழ்த்தும் பெற திரளாக கலந்து கொண்டோம். எங்கள் பாசமிகு வடக்கு மாவட்ட செயலாளர், கழகத்தின் கள போராளி, தொட்ட இடமெல்லாம் வெற்றி காணும் எங்களை அரவணைத்துச் செல்லும் மாவட்ட செயலாளர் திரு தோ ஆ ரவி அவர்களுடன் கவுண்டம்பாளையம் பகுதிச் செயலாளர், கழகத்திற்கு கிடைத்திட்ட இளம் புயல், பகுதி கழகத்தின் கள போராளி. இவர் உழைப்பிற்கு எவருமே நிகரில்லை. கழகம் கண்டெடுத்த முத்து இவர்தான். கவுண்டம்பாளையம் பகுதியினுடைய கழகத்தின் சொத்து. பாசமிகு பண்பாளர், அன்புக்கு இலக்கணம் இவர்தான். பகுதி கழகத்தின் இதய துடிப்பு எங்கள் பாசமிகு பகுதிச் செயலாளர் அவர்களோடு பாசமிகு பகுதிச் செயலாளர் சரத் விக்னேஷ் அவர்களை எங்களை இந்த வரவேற்புக்கு அழைத்துச் சென்றார். அவர்களுடன் வட்டக்கழக செயலாளர்கள், பல்வேறு அணியின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்களோடு கலந்து கொண்டோம். பதினாறாவது வட்ட கழகத்தின் சார்பிலும் திரளாக நாங்கள் கலந்து கொண்டோம். எங்கள் வட்டக்கழக செயலாளர், முழுநேர கழகத்தின் கள போராளி, சிறந்த சமூக சேவகர், எல்லோருக்கும் உதவிக்கரம் நீட்டி மக்களோடு மக்களாக இருந்து பணியாற்ற கூடிய பதினாறாவது வட்ட கழகச் செயலாளர் திரு ராமன் ரமணன் அவர்கள் உடன் அவர்களுடனும் கழக நிர்வாகிகள், பாக முகவர்கள், பல்வேறு அணியைச் சேர்ந்த அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்களோடு தளபதியை வரவேற்புக்கு எங்களை அழைத்துச் சென்றார். இவருக்கு உறுதுணையாக களத்தில் நின்று பணியாற்றிக் கொண்டிருக்கிற பதினாறாவது வட்ட கழகத்தினுடைய துணை செயலாளரும் எங்களோடு கூட இந்த வரவேற்பிலே கலந்து கொண்டு எங்களை அழைத்துச் சென்றார் என்பதிலே பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இந்த சிறப்புமிகு வரவேற்பு விழாவிலே தமிழ் செல்வன் சிறுவாரிக்காடன் நானும் மிகுந்த ஆவலோடு கலந்து கொண்டது கலந்து கொண்டேன். கழக கூட்டணி வெல்லும் இருநூறு சரித்திரம் நாம் படைப்போம், அது வரலாறு என்னும் லட்சியத்தோடு தொடர்ந்து உழைப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை ஆறில் நாம் ஆட்சி அமைப்போம். நன்றியுடன் தமிழ்ச்செல்வன் சிறுவாரிக்காடன். வணக்கம்.